வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான கனேடிய தமிழ் செய்திகளைத்தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக செய்திகளுக்குள் செல்லலாம் நேயர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், கனடாவை மீண்டும் ஜனாதிபதி, அதாவது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சீண்டி இருக்கின்றார். உங்களுக்கு எல்லாமே இலவசமாக கொடுக்கலாம், எங்களுடன் இணையுங்கள் என்கின்ற அதே துணை பொருளிலே மீண்டும் வம்பிழுத்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இதனுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கனடா தொடர்பிலே மீண்டும் தனது சர்ச்சைக்குரிய கருத்துக்களால் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றார். கனடாவை அமெரிக்காவினுடைய ஐம்பத்தி ஓராவது மாநிலம் என்று குறிப்பிடும் தனது பழைய பேச்சை அவர் மீண்டும் உறுதிப்படுத்தும் வகையிலே பேசியிருக்கின்றார். வாஷிங்டன் அருகே குவாண்டிகோவில் நடைபெற்ற உயர்மட்ட இராணுவ அதிகாரிகள் கூட்டத்தில் திடீரென்று உரையாற்றிய ட்ரம்ப் தனது கோல்டன் டோம் ஏவுகணை பாதுகாப்பு திட்டம் குறித்து பேசினார். அப்போது கனடாவுடனான உரையாடல் குறித்தும் அவர் சிலவற்றை குறிப்பிட்டார். சில வாரங்களுக்கு முன்பு கனடா எங்களை தொடர்பு கொண்டு இந்த ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பிலே இணைய விருப்பம் தெரிவித்தது. அதற்கு நான் அமெரிக்காவில் இணையுங்கள், அப்போதுதான் அது உங்களுக்கு இலவசமாக கிடைக்கும் என்று பதிலளித்தேன் என ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். மேலும் அமெரிக்கா விதித்திருக்கின்ற சுங்க வரிகள் காரணமாக கனடா தற்போது பொருளாதார ரீதியாக சிரமங்களை சந்தித்து வருவதாகவும் பல வணிகங்கள் அங்கிருந்து அமெரிக்காவிற்கு மாறி வருவதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். கடந்த சில மாதங்களிலே கனடா பிரதமர் மார்க் கர்னி மற்றும் ட்ரம்ப் பலமுறை தொலைபேசியில் பேசியிருந்தாலும் அந்த உரையாடல்களின் முழு விவரங்கள் குறித்து பிரதமர் கார்னி தரப்பிலிருந்து எந்த ஒரு தகவலும் வெளியிடப்படாமல் மௌனம் காக்கப்பட்டு வருகிறது. அமெரிக்காவின் ஒரு மாநிலமாக கனடாவை இணைத்துக் கொள்வது குறித்து ட்ரம்ப் இதற்கு முன்னரும் பலமுறை பேசி சர்ச்சைகளை ஏற்படுத்தி இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தால் முன்வைக்கப்பட்ட இஸ்ரேல் ஹமாஸ் போரை முடிவுக்கு கொண்டு வருகின்ற திட்டத்திற்கு தனது அரசாங்கம் ஆதரவளிப்பதாக கனடிய பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்திருக்கின்றார். கடந்த திங்கட்கிழமை மாலை எக்ஸ் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட ஒரு செய்தியிலே ஜனாதிபதி ட்ரம்பின் வரலாற்று சிறப்புமிக்க புதிய மத்திய கிழக்கு அமைதி திட்டத்தை கனடா வரவேற்கிறது. மேலும் அதன் முழு திறனையும் உணர அனைத்து தரப்பினரும் உதவ வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என்று கார்னி குறிப்பிட்டிருந்தார். அடுத்த முக்கியமான படியாக ஹமாஸ் உடனடியாக அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்க வேண்டும் என்று அந்த பதிவிலே கூறப்பட்டிருக்கின்றது. மேலும் காசாவிற்குள்ளும் காசா முழுவதும் மனிதாபிமான உதவிகள் தடையின்றி பெரிய அளவிலே வழங்குவதற்கு கனடா ஆதரவளிக்க தயாராக இருக்கின்றது என்றும் அவர் உறுதியளித்தார். வெள்ளை மாளிகையால் வெளியிடப்பட்டு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவால் ஆதரிக்கப்படுகின்ற இந்த இருபது அம்ச அமைதி திட்டம் ஹமாஸ் ஆயுதங்களை களைந்து மீதமுள்ள அனைத்து பணைய கைதிகளையும் திரும்ப தர வேண்டும் என்று கோருகிறது. இதற்கு பதிலாக பலஸ்தீனியர்களுக்கு மனிதாபிமான உதவி மற்றும் ஆயுத மோதலை முடிவுக்கு கொண்டு வருதல் ஆகியவை உறுதியளிக்கப்பட்டிருக்கின்றது. ஏறக்குறைய இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கிய இந்த போரிலே அறுபத்தி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக காசாவினுடைய சுகாதார அமைச்சகம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்திருக்கின்றது. போர் முழுவதும் காசாவினுடைய பொதுமக்கள் நடத்தப்பட்ட விதம் குறித்து இஸ்ரேல் மீது பல விமர்சனங்களும் எழுந்திருக்கின்றது. பலர் வீடுகளை இழந்து உணவு, தண்ணீர் அல்லது மருந்துக்கான அணுகல் இல்லாமல் உதவி தேவைப்படும் நிலையிலே இருக்கிறார்கள். ட்ரம்பினுடைய திட்டம் காசா பகுதியிலே பலஸ்தீன அரசுக்கான எந்த உத்தரவாதத்தையும் கொண்டிருக்கவில்லை. ஆனால் சில நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்டவுடன் மேற்கு கரையின் ஒரு பகுதியை நிர்வகிக்கும் பலஸ்தீன ஆணையம் அந்த பகுதியின் கட்டுப்பாட்டை மீண்டும் ஏற்க வழிவகை செய்கிறது. இந்த திட்டத்தை பல பலஸ்தீனியர்கள் சந்தேகத்துடன் பார்ப்பதாக அசோசியேட் பிரஸ் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அவர்கள் தங்கள் சொந்த அமைதியை திணிக்க விரும்புகிறார்கள். உண்மையில் இது ஒரு அமைதி திட்டம் அல்ல, இது ஒரு சரணடைதல் திட்டம். இது நம்மை காலனித்துவ காலத்திற்கு திருப்பி அனுப்புகிறது என்று காசா நகரில் வசிக்கின்ற வரலாற்று ஆசிரியர் உம் முகமது தெரிவித்திருக்கின்றார். ஹமாஸ் செவ்வாயன்று இந்த திட்டத்தை பரிசீலித்து வருவதாகவும் அதை ஏற்றுக்கொள்ள அதிக அழுத்தத்தில் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இதற்கிடையிலே கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் பியர் பொலிவரேயும் கடந்த செவ்வாயன்று சமூக ஊடகங்களில் ட்ரம்பினுடைய திட்டத்திற்கு தனது ஆதரவை தெரிவித்திருந்தார். காசாவில் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தியதற்காக அமெரிக்க ஜனாதிபதிக்கு அவர் வாழ்த்துக்களையும் தெரிவித்திருந்தார். கடந்த வாரம் ஐக்கிய நாடுகள் பொதுச் சபைக்கு முன்னதாக கனடா பலஸ்தீன அரசை முறைப்படி அங்கீகரித்த ஒரு வாரத்திற்கு பிறகு இந்த திட்டத்திற்கான கார்னியினுடைய ஆதரவு அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. இங்கிலாந்து, பிரான்ஸ் மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளும் பலஸ்தீன அரசை அங்கீகரித்திருந்தன. இது அவர்களை அமெரிக்காவுடன் முரண்படவும் வைத்தது. முன்மொழியப்பட்ட அமெரிக்க அமைதி திட்டத்தின்படி சண்டை முடிந்தவுடன் காசா பகுதியின் புனரமைப்பை மேற்பார்வையிடவும் நிர்வகிக்கவும் ட்ரம்ப் ஒரு சர்வதேச அமைதி வாரியத்திற்கு, அதாவது போர்டு ஆஃப் பீஸுக்கு தலைமை தாங்குவார். இந்த திட்டம் காலப்போக்கிலே இஸ்ரேலிய இராணுவத்தின் பிரசன்னத்தையும் அப்பகுதியிலே குறைக்கும் என்று சொல்லப்படுகிறதாம். இந்த பகுதியில் அமைதியான இரு மாநில தீர்வை உருவாக்குவதற்கு தனது நட்பு நாடுகளுடன் கனடா தொடர்ந்து பணியாற்றும் என்று கார்னி தனது அறிக்கையிலே கூறியிருக்கின்றார். இஸ்ரேல் அரசுடன் அமைதி மற்றும் பாதுகாப்பிலே தனது எதிர்காலத்தை உருவாக்கும் ஒரு இறையாண்மை, ஜனநாயக மற்றும் சாத்தியமான பலஸ்தீன அரசுடன் இன்றைய முன்னேற்றத்தை உருவாக்கும் ஒரு நியாயமான மற்றும் நீடித்த அமைதியை உருவாக்க சர்வதேச பங்காளிகளுடன் நாங்கள் எங்கள் நெருங்கிய ஒருங்கிணைப்பை தொடர்வோம் என்று அந்த அறிக்கையும் தெரிவித்திருக்கிறது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவிலே முன்னணி எரிசக்தி நிறுவனங்களில் ஒன்றான இம்பீரியல் ஆயில் தனது மறுசீரமைப்பு திட்டத்தின் ஒரு பகுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டின் இறுதிக்குள் சுமார் இருபது சதவீத ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய திட்டமிட்டிருப்பதாக அறிவித்திருக்கின்றது. இந்த நடவடிக்கையால் சுமார் ஆயிரம் ஊழியர்கள் தங்கள் வேலைகளை இழக்க நேரிடும். எல்எஸ்இஜி டேட்டா அனலிட்டிக்ஸ் தகவல்களின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்று நிலவரப்படி இந்த நிறுவனத்திலே ஐயாயிரத்து நூறு ஊழியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். கல்கரியை தலைமையிடமாக கொண்ட இம்பீரியல் ஆயில் நிறுவனம் தற்போதுள்ள தளங்களின் செயற்பாடுகளை ஒருங்கிணைப்பதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் ஆண்டு செலவினங்களில் நூற்றி ஐம்பது மில்லியன் டாலர்ஸ் வரை குறைக்க முடியும் என்று கடந்த திங்களன்று வெளியிட்ட அறிக்கையிலே தெரிவித்திருக்கின்றது. இதுகுறித்து இம்பீரியல் ஆயிலினுடைய தலைவர் மற்றும் தலைமைச் செயல் அதிகாரி ஜோன் வீலன் தெரிவிக்கையிலே, வேகமாக வளர்ந்து வரும் தொழில்நுட்ப சூழல் மற்றும் உலகளாவிய திறன் மையங்களின் வளர்ச்சியை பயன்படுத்தி இந்த மறுசீரமைப்பு திட்டம் எங்கள் தற்போதைய சொத்துக்களின் மதிப்பை அதிகரிக்கும் நீண்டகால உத்தியை முன்னெடுத்துச் செல்கிறது. அதே நேரத்தில் இந்த நடவடிக்கைகள் எங்கள் எதிர்கால வளர்ச்சிக்கான அடித்தளத்தை மேம்படுத்துவதோடு எங்கள் பங்குதாரர்களுக்கு சிறந்த வருமானத்தையும் நீண்டகால மதிப்பையும் தொடர்ந்து வழங்குவதற்கு உதவுகிறது என்று தெரிவித்தார். இந்த மாற்றங்களின் விளைவாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மூன்றாம் காலாண்டிலே வரிக்கு முன்னர் சுமார் முன்னூற்றி முப்பது மில்லியன் ஒன் டைம் மறுசீரமைப்பு செலவை நிறுவனம் பதிவு செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த ஆண்டிற்கான நிறுவனத்தின் வழிகாட்டுதலில் எந்த மாற்றமும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அல்பர்டாவில் இருக்கின்ற அதனுடைய கேள் மற்றும் கோல்ட் லேக் செயற்பாடுகளுக்கான நடுத்தர கால உற்பத்தி மற்றும் யூனிட் செலவு இலக்குகளை அடைய அல்லது தாண்டுவதற்கு நிறுவனம் நன்கு நிலை நிறுத்தப்பட்டிருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மறுசீரமைப்பு ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நிறுவனம் ஏற்றுக்கொள்வதாகவும் விலன் தெரிவித்திருக்கின்றார். இந்த மாற்றத்தின் போது எங்கள் ஊழியர்களுக்கு ஆதரவளிக்க நாங்கள் ஆழ்ந்த அர்ப்பணிப்புடன் இருக்கிறோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அரசாங்கத்தினுடைய எதிர்வினைகளை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, கடந்த திங்கட்கிழமை இரவு மத்திய எரிசக்தி அமைச்சர் டிம் ஹட்சன் சமூக ஊடகங்களிலே ஒரு அறிக்கையை வெளியிட்டார். கல்கரியில் நூற்றுக்கணக்கான தொழிலாளர்களை பணி நீக்கம் செய்கின்ற இம்பீரியல் ஆயிலின் முடிவை அறிந்து நான் மிகவும் ஏமாற்றமடைந்தேன். இவர்கள் அல்பர்டாவின் எரிசக்தி துறைக்கும் கனடாவின் பொருளாதாரத்திற்கும் பெரிதும் பங்களித்த திறமையான அர்ப்பணிப்புள்ள நபர்கள். இந்த கடினமான செய்தியை பெறும் அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்திற்கும் என்னுடைய எண்ணங்கள் எப்போதும் சாதகமாக இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அல்பர்டா மாகாண முதல்வர் டேனியல் ஸ்மித் கடந்த செவ்வாயன்று செய்தியாளர்கள் கூட்டத்திலே இம்பீரியல் ஆயிலினுடைய அறிவிப்பு குறித்து பேசுகையிலே இது மிகவும் ஏமாற்றமளிக்கிறது. குறிப்பாக நமது எரிசக்தி துறையில் இத்தகைய ஒருங்கிணைப்புகளை யாரும் பார்க்க விரும்புவதில்லை. நாம் ஏன் அதிக குழாய் இணைப்புகளை உருவாக்க தொடங்கி உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும் என்பதை இது வெளிப்படுத்துகிறது என்று சொல்லி அவர் தெரிவித்திருந்தார். அதாவது உற்பத்திகளை அதிகரித்தால் மட்டும்தான் வேலைவாய்ப்புகளை தக்க வைக்க முடியும் என்பது டேனியல் ஸ்மித்தினுடைய கருத்தாக இருக்கின்றது. மேலும் கடந்த பத்து ஆண்டுகளாக பெடரல் கவர்மெண்டினுடைய முடிவுகளால் இந்த துறை முடக்கப்பட்டுள்ளது என்றும் ஒழுங்குமுறை நிச்சயமற்ற தன்மை இருக்கின்ற போது இதுதான் நடக்கும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். ஆகஸ்ட் மாதம் இம்பீரியல் நிறுவனம் தனது இரண்டாவது காலாண்டிலே மொத்த வருவாய் மற்றும் பிற வருமானம் பதினொன்று புள்ளி இரண்டு மூன்று பில்லியனாக பதிவு செய்தது. இது முந்தைய ஆண்டிலே இதே காலாண்டில் பதிமூன்று புள்ளி மூன்று எட்டு பில்லியனாக இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்தகைய சூழ்நிலையிலே இந்த பெரும் தொகையிலான பணி நீக்கம் என்பது நிச்சயமாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம் என்று சொல்லி பலரும் கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், ஒன்டாரியோவினுடைய ஆடிட்டர் ஜெனரல் ஷெலி ஸ்பென்ஸ் இன்று மாகாண அரசாங்கத்தின் நான்கு முக்கிய திட்டங்கள் குறித்து சிறப்பு அறிக்கைகளை வெளியிட இருக்கின்றார். இந்த அறிக்கைகள் குழந்தை பராமரிப்பு, திறன் மேம்பாடு மற்றும் மாசுபாடு குறைப்பு போன்ற முக்கிய துறைகளை ஆய்வு செய்கிறது. குறிப்பாக ஒரு நாளைக்கு டாலர்ஸ் டென் எனப்படுகின்ற குழந்தை பராமரிப்பு திட்டத்தை ஒன்டாரியோவில் செயற்படுத்தியது குறித்து ஆடிட்டர் ஜெனரல் அலுவலகம் அறிக்கை வெளியிட தயாராக தற்போது இருக்கின்றது. தற்போது ஒன்டாரியோவிலே இந்த கட்டணம் ஒரு நாளைக்கு இருபத்தி இரண்டு டாலர்ஸாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டத்திற்கான தேவையை பூர்த்தி செய்ய போதுமான குழந்தை பராமரிப்பு மையங்களை உருவாக்குவது ஒன்டாரியோவில் ஒரு பெரும் சவாலாகவும் இருந்து வருகிறது. மேலும் மார்ச் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு இந்த திட்டத்தை நீட்டிப்பதற்கான ஒப்பந்தத்திலே மாகாணம் இன்னும் மத்திய அரசுடன் கையெழுத்திடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவிலே வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கின்ற தபால் ஊழியர்களின் தொழிற்சங்கத்திற்கு ஒரு புதிய சலுகையை விரைவாக முன்வைக்குமாறு கனடா போஸ்டை தொழிலமைச்சர் பேட்ரிக் ஹட்சு வலியுறுத்தி இருக்கின்றார். கிரவுன் கார்பரேஷன் சிக்கலான நிதி நிலைமையை தற்போது எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றது. அதை சரி செய்யும் நோக்கிலே அதன் செயற்பாடுகளில் பெரிய மாற்றங்களை ஒட்டாவா அறிவித்திருந்தது. இந்த மாற்றங்களை தொடர்ந்தே கனடிய தபால் ஊழியர் சங்கம் கடந்த வியாழக்கிழமை முதல் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறது. அறிவிக்கப்பட்ட மாற்றங்களில் தினசரி தபால் விநியோகத்தை நிறுத்துதல், சில கிராமப்புற தபால் நிலையங்களை மூடுதல் மற்றும் கனடாவில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் சமூக அஞ்சல் பெட்டிகளை அமைத்தல் ஆகியவை அடங்கும். இந்த நடவடிக்கைகள் தொழிலாளர்கள் மீது நடத்தப்பட்ட நேரடி தாக்குதல் என்று தொழிற்சங்கம் எச்சரித்திருக்கின்ற நிலையில்தான் இந்த வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர மத்திய அரசின் தலையீடு வேண்டும் என்று சொல்லி தொழில் அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். முதலில் கனடா போஸ்டை ஒரு புதிய சலுகையை அறிவிக்குமாறு அவர் வலியுறுத்தி இருக்கின்றார். தொடர்ச்சியாக அதனூடாக பேச்சுவார்த்தைகளை நடத்த முடியும் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், ஒன்டாரியோவிலே தற்போது குறைந்தபட்ச ஊதியம் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் எட்டு லட்சம் தொழிலாளர்கள் பயனடைவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்திலே குறைந்தபட்ச ஊதியம் ஒரு மணி நேரத்திற்கு பதினேழு புள்ளி அறுபது டாலர்ஸாக உயர்த்தப்பட்டிருக்கின்றது. இந்த நாற்பது சென்ட் உயர்வு இன்று முதல் அமலுக்கு வருகிறது. ஒன்டாரியோ நுகர்வோர் விலை குறியீட்டின் அடிப்படையிலே இந்த இரண்டு புள்ளி நான்கு சதவீத வருடாந்த ஊதிய உயர்வு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த புதிய ஊதிய உயர்வினால் மாகாணத்தில் இருக்கின்ற சுமார் எட்டு லட்சம் தொழிலாளர்களின் சம்பளம் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாற்றத்தின் மூலம் கனடாவின் மாகாணங்களிலேயே இரண்டாவது மிக உயர்ந்த குறைந்தபட்ச ஊதிய விகிதத்தை ஒன்டாரியோ கொண்டிருக்கிறது என்று மாகாண அரசு தெரிவித்திருக்கின்றது. இந்த ஊதிய உயர்வு மாணவர்களுக்கும் பொருந்தும். மாணவர்களுக்கான குறைந்தபட்ச ஊதியம் ஒரு மணி நேரத்திற்கு பதினாறு புள்ளி அறுபது டாலர்ஸாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் தங்கள் சொந்த வீடுகளில் இருந்து சம்பளத்திற்காக வேலை செய்யும் ஊழியர்களுக்கு, அதாவது தையல் வேலை செய்பவர்கள் அல்லது அழைப்பு மையங்களுக்கு தொலைபேசி அழைப்புகளுக்கு பதிலளிப்பவர்கள் போன்றோருக்கான குறைந்தபட்ச ஊதியம் ஒரு மணி நேரத்திற்கு பத்தொன்பது புள்ளி மூன்று ஐந்து டாலர்ஸாகவும் உயர்த்தப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக இது பெரும்பாலான பொதுமக்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. உங்கள் உறவுகள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் நேயர்களே. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவின் தலைநகர் ஒட்டாவாவில் புதிதாக திறக்கப்பட்ட மளிகை கடை ஒன்றிலே வேலைக்கு விண்ணப்பிக்க அருங்காட்சியகத்தின் நிர்வாக இயக்குநர் மற்றும் முதுகலை பட்டதாரி போன்ற உயர் தகுதிகள் கொண்டவர்கள் நீண்ட வரிசையில் நின்ற காட்சி நாட்டில் நிலவுகின்ற வேலை வாய்ப்பு நெருக்கடியை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கின்றது. ஒட்டாவாவின் வார்ஹெவன் பகுதியில் அமைந்திருக்கின்ற ஒரு புதிய மளிகை கடை ஒன்று அதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை அறிவித்தது. இதைத் தொடர்ந்து ஏராளமானோர் விண்ணப்பிப்பதற்காக கூடினார்கள். அந்த வரிசையிலே நின்ற பலரது பின்னணி பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. வரிசையில் நின்றவர்களில் ஒருவரான கேசி மைக்லேன் இதற்கு முன்பு யுகோன் டிரான்ஸ்போர்டேஷன் அருங்காட்சியகத்திலே நிர்வாக இயக்குனர், அதாவது எக்ஸிகியூட்டிவ் டிரெக்டராக பணியாற்றியவர். வாடகை கொடுக்க வேண்டும், மின்சார கட்டணம் செலுத்த வேண்டும், அன்றாட தேவைகளுக்கு பணம் தேவை, அதற்காக ஒரு மாளிகை கடையில் வேலை செய்ய தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி அவர் தன்னுடைய நிலையை விளக்கியிருந்தார். இதேவேளை அதே வரிசையிலே நின்ற நபீஜா இஜி எனப்படுகின்ற பெண், இவர் முதுகலை பட்டப்படிப்பை முடித்தவர். இவர் இங்கிலாந்து மற்றும் நைஜீரியாவிலே வணிக ஆய்வாளராக பணியாற்றிய அனுபவம் கொண்டவர். எவ்வளவு உயர்ந்த கல்வி தகுதியும் பணி அனுபவமும் இருந்தாலும் கனடா பணி அனுபவம் இல்லை என்றால் இங்கு வேலை கிடைப்பது மிக கடினம். எனவே கிடைக்கும் ஏதாவது ஒரு சிறிய வேலையிலிருந்து வாழ்க்கையை தொடங்க வேண்டியிருக்கின்றது என்று அவர் தெரிவித்திருந்தார். கனடா புள்ளியியல் அலுவலகம் வெளியிட்ட சமீபத்திய தரவுகளின்படி கடந்த ஆகஸ்ட் மாதம் நாட்டின் வேலையின்மை விகிதம் ஏழு புள்ளி ஒரு சதவீதமாக உயர்ந்திருக்கிறது என்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், ஐரோப்பிய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற சில பிரபலமான சீஸ் வகைகளுக்கு கனடிய அரசு தடை விதித்திருக்கின்றது. அதிரடியாக இந்த தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தடையால் இந்த வருட இறுதி பண்டிகை காலத்திலே கனடாவின் கடைகளில் சில முக்கிய சீஸ் வகைகள் கிடைக்காமல் போகும் என்கின்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஐரோப்பிய மாடுகளிடையே பரவி வருகின்ற லம்பிஸ்கின் எனப்படுகின்ற தோல் கழலை நோய் காரணமாக கனடாவின் உணவு பரிசோதனை அமைப்பு இந்த முடிவை எடுத்திருக்கின்றது. இதன் ஒரு பகுதியாக பிரான்ஸ், இத்தாலி மற்றும் சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகளிலிருந்து பதப்படுத்தப்படாத பாலை கொண்டு தயாரிக்கப்படுகின்ற சீஸ் வகைகளை இறக்குமதி செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தடை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு தயாரிக்கப்பட்ட அனைத்து சீஸ் உற்பத்திகளுக்கும் பொருந்தும் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த திடீர் தடையினால் கனடாவிலே பிரபலமான சில ஐரோப்பிய சீஸ் வகைகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது பண்டிகை கால கொண்டாட்டங்களில் ஈடுபட தயாராக இருக்கின்ற நுகர்வோர் மத்தியிலே கவலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. நேயர்களே, இத்துடன் இன்றைய நாளுக்கான கனடிய செய்திகளினுடைய தொகுப்பு முடிவுக்கு வருகிறது. இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோவை உங்கள் உறவுகள் நண்பர்களுடன் பகிர்ந்தும் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.